கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய Srikuberun TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. பெரியோர்களுக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள். இப்போது முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சோபகிருது பிறந்த வருடம் புது வருஷம் பிறந்திருக்கு. இதில் காந்தாய பலன்கள் அப்படின்னா இந்த வருஷத்தில் மழை எப்படி இருக்கும், அரசியல் மாற்றங்கள் எப்படி இருக்கும், நாட்டுக்கு ராஜா எப்படி இருப்பார், மேகங்கள் எங்கே கைகூடும், மழை பெஞ்சதுன்னா காட்டிலேயோ கடல்லையோ பெஞ்சால் பிரயோஜனம் இல்லை, நாட்டில் பூமியில் பெஞ்சாதான் சிறப்பு செழிப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த வாட்டி மழை எப்படி பெய்யுதுங்க? ஒரு பங்கு தான் பூமியில், மீதி 4 பங்குகள் எங்கங்கன்னா கடல்லையும் காட்டுலையும் பெஞ்சிருது. இப்போ காட்டில் பெய்தால் கூட நமக்கு சிறப்பு தான், அருவியில் வரும், ஆறில் வரும். அதை நம்ம எப்படியோ ஒரு பகுதி மக்கள் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை போல் முக்கியமான ஆன்மீக தலைவர்கள் நாம் ஏன் இதை கையில் எடுக்கிறோம்னா, இன்றைக்கி ஆன்மீகம் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பாரத பூமி இன்று இல்லை, இந்த இந்து தர்மம் இல்லை. அடியார் பெருமக்களிலிருந்து 63 நாயன்மார்களிலிருந்து அதே போல் ஆழ்வார்களிலிருந்து எத்தனையோ வள்ளலார் பெருந்தையை சொல்லலாம், பட்டினத்தாரை சொல்லலாம், ஞானசம்பந்த பெருமான் உருவாக்கிய மடங்கள், ஆதிசங்கரர், இப்படி ஏனைய மடங்கள் இந்த ஆன்மீகத்தால் தான் இந்த பூமி செழித்து விளங்குகிறது. எவ்வளோ எதிர்ப்புகள் இருந்த போதும், எத்தனையோ கேள்விகள் இருந்த போதும், எல்லா வித இன்றைக்கி என்னெல்லாம் உலகத்தில் கண்டுபிடிப்புகள் இருக்கோ, இன்றைக்கி உலகத்தில் என்னெல்லாம் அறிவியல்கள் இருக்கோ, சயின்ஸ் இருக்கோ, இது எல்லாவற்றையும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, 10,000 வருஷத்துக்கு முன்பாக, 1,00,000 வருஷத்துக்கு முன்பாக உலகம் தோன்றிய பொழுதே எடுத்து சொன்னவர்கள் நம்மளுடைய ரிஷிகள், நம்மளுடைய முனிவர்கள். நம்மளுடைய இந்து தர்மம் தான் உலகத்திற்கே அறிவியல் வழிகாட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். சயின்ஸுன்னு ஒன்று இருக்குன்னா ஆங்கிலேயர்கள் என்னென்னமோ கண்டுபிடிச்சி வச்சாங்களே தவிர, வந்தாங்க படையெடுத்தாங்களே தவிர, அவர்கள் இந்தியா வந்தவுடனே ஏன் இந்தியாவை ஆள வேண்டும் என்று நாட்டை பிடிக்கணும்னு ஏன் ஆசைப்பட்டாங்கன்னா, எதை பார்த்து வியந்தார்கள் என்று சொன்னால், நம்மளுடைய ஆன்மீக அறிவை பார்த்து தான் அவங்க வியந்தார்கள். ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மிகப்பெரிய கலாச்சாரம், ஒழுக்கமான கலாச்சாரம். அதை விட நம்மளுடைய வானியல் சாஸ்திரத்தை பார்த்து அவங்க வியந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் நம்ம நாட்டில் இல்லையே, வானியல் சாஸ்திரங்கள்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி அக்யூரேட்டாக இருக்கே. நீங்கள் மழை பெய்யுன்னா மழை பெய்யுது, எப்படி பெய்யுது, அவங்க எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க? இன்றைக்கி அவனுக்கு வந்து ஒரு விபத்து இருக்குன்னு சொல்கிறாங்களே, எப்படி அவனுக்கு விபத்து நடக்குது? இதை போல் முன்கூட்டியே அறிதல், இந்த முன்னறிதலை இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி பல விஷயங்களை, ஆன்மீக பொக்கிஷங்களை அவர்கள் கொள்ளையடித்து சென்றார்கள் என்பது நமக்கு தெரியும். ஒரு சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷனுக்காக சொன்னேன். இதில் நாம் கையில் எழுதக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த சோபகிருத வருடம் சோபங்கள், சோபம் என்று சொன்னால் சோகங்கள், சோகங்களை நீக்கக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது, வளர்ச்சியை தரக்கூடியதுன்னு அர்த்தம். அதில் இந்த வருஷம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு முக்கியமான மடாதிபதி, ஆன்மீக மெய்யன்பர்கள், ஆன்மீக தலைவர்கள், இவங்க எல்லோரும் சற்று இந்த அவங்களுக்கான கிரக அமைப்புகள், பொதுவாக அந்த காந்தாய பலன்களில் அரசியல் எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்களோ அதே போல் ஆன்மீகம் எப்படி இருக்கும், ஆன்மீக தலைவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதையும் சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு உதாரணத்துக்காக தான் இந்த பதிவு. அதில் இந்த அக்டோபர் மாதம் வரை ஆன்மீக தலைவர்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஏன் இந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாகவே ஒழுக்க சீலர்கள் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு நபர்களைத்தான் இப்போ இருக்கிறவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்கிறாலுமே கூட இறையருள் கைகூட்டும். இப்போ இருக்கிறவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வரலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு வரலாம் அப்படின்லாம் வழிகாட்டுதல்கள் இருக்கும். ஆனால் நான் அதை நம்ப மாட்டேங்க. ஒருத்தர் வந்து பாரம்பரியமாக ஒரு ஆதீனமோ ஒரு மடாதிபதியோ அந்த ஆதீனம் சேரில் வந்து உட்காரணும்னு இருந்தால் அவர் அந்த தலையில் எழுதி இருக்குமே ஆனால் அது இறைவனுடைய திருவருளாகத்தான் இருக்கும். பிறப்பின் பொழுதே அவருடைய ஜாதகத்தில் அது எழுதப்பட்டிருக்கும். அதுதான் வாராகியின் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் ஆணித்தரமாக நம்புகிறேன்.
அப்போது நாம் தேர்ந்தெடுப்பது இல்லை, இறைவனாக தேர்ந்தெடுக்கக்கூடியது அந்த மடாதிபதி அப்படிங்கிற பட்டம். இதில் முக்கியமாக ரெண்டே ரெண்டு சப்ஜெக்டு தான். சூரியன் உச்சம் பெறுமிடம், சூரியன் நீச்சம் பெறுமிடம். இப்போ தலைவன் அப்படின்னு சொன்னால் யார்? மடாதிபதிகள் அப்படின்னா யாருங்க? அவர்கள் தான் அந்த சமயத்துக்கு தலைவர்கள். அவங்களுக்கு மேலே யாருமே இல்லை, டாப் ரோலில் வேறு யாருமே கிடையாது. அந்த சமயத்திற்கு, அந்த சமூகத்திற்கு அவர்கள் தான் டாப்பஸ்ட். கைலாய மலைக்கு மேலே அவ்வளோதான், கைலாயத்துக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த டாப் லெவலில் இருக்கவங்க யாருங்கண்ணே? அதான் சூரியன். அப்போ அந்த சூரியன் உச்சம் பெறுமிடம் மேஷம், சூரியன் நீச்சம் பெறுமிடம் துலாம். அப்போ கால புருஷ தத்துவப்படி ஒன்றாம் பாவம் மற்றும் ஏழாம் பாவத்தில் ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார்கள். ஆன்மீகம்னு வந்துட்டால் யார் வரணுங்க? குரு வரணும். ஆன்மீகம்னு வந்தால் யார் வரணும்? பக்தி இருக்கணும்னா என்ன செய்யணுங்க? குரு வரணும். அந்த குருவுக்கு பக்தியும் ஆன்மீகமும் சேர வேண்டும், ஞானம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் கேது சேர வேண்டும். அப்போது மேஷத்திலே குருவும் ராகுவும் இணைய, குருவும் ராகுவும் இணைந்தால் தீய பழக்கம்தான் வரும், நல்லொழுக்கம் வராது. ஆனால் இங்கே ஏழாம் பாவத்திலே கேதுவோடு குரு பார்வைப்படுவதால் இதை நம்ம ஆன்மீகத்தை சேர்க்கிறோம். அப்போது கால புருஷ தத்துவப்படி 1, 7, 11 பாவங்களில் ராகு கேது சனி குரு சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே கிரக அமைப்புகளின் படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் ஆன்மீக சான்றோர் பெருமக்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் ஏதேனும் ஒரு இகழ்வு அல்லது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கலாம். நான் உன்னே வருஷலாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கும் தனி வலுவான ஜாதகங்கள் இருக்கும், கிரக அமைப்புகள் இருக்கும், யோகமான ஜாதகங்கள் இருக்கும். ஆனால் பொதுவாக வருஷத்தின் பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதம் வரை, ஏன் இந்த அக்டோபர் மாதம் ராகு கேது பயிற்சி அடையும் வரை எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. மேக்ஸ் இப்போ ஜோதிடம் என்பதே ஒரு கணக்கு, அவ்வளோதான். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி ஆகும் வரை இந்த ஆன்மீக மெய்யன்பர்கள், சான்றோர் பெருமக்கள், மடாதிபதிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய அந்த பரம்பரைக்கு, அந்த மடத்திற்கு ஏதேனும் ஒரு அவப்பெயர் ஏற்படலாம், அல்லது மெயினாக அவருடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அருகில் இருப்பவர்களால் ஒரு எதிரிகள் உருவாகலாம், அல்லது ஒரு அதிகாரம், ஒரு ஒரு அதிகாரம் படைத்தல், ஒரு மிரட்டல், அப்படி இல்லைன்னா ஒரு வம்பு வழக்கு. இன்றைக்கி தான் வம்பு வழக்கு யாருக்கு தான் இல்லை. இப்போ நியாயம் தர்மம் என்பதே உலகத்தில் இல்லாமல் போச்சு. அதனால் ஒரு வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ராகுன்னு சொன்னாலே அபாண்டம்னு சொல்லலாம். அபாண்டம்னா என்னங்க? இல்லாத ஒரு விஷயத்தை என்ன வேண்டுமானாலும் வாய்க்கு வந்தபடி சொல்கிறது. அப்போது அதோடு சனி சேர்கிறார். அதுக்கு தான் நீங்கள் ரொம்ப முக்கியம். இந்த பதிவின் முக்கியமே சனி சேர்ந்ததால். வெறும் குரு ராகு தொடர்பு இருந்தால் கூட நம்ம இந்த பதிவை போட வேண்டிய அவசியம் இல்லை. கூட சனியும் இணைகின்ற காரணத்தினாலே தெஃப்ட்டு, திருட்டு சம்மந்தப்பட்டது, ஏதாவது ஒரு மடத்தில் ஒரு பொருள் காணாமல் போகலாம். அதே போல் இது வந்து உள்நாடு வெளிநாடு, ராகு வெளிநாடு. அப்போது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பேர் புகழுக்கு களங்கம் ஏற்படலாம், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரலாம், அல்லது மடத்தில் முக்கியமான பொருள்கள் காணாமல் போகலாம், அது இன்னொருத்தர் மேலே பழியை ஏற்படுத்தலாம். அதே போல் குறிப்பாக ஆசையை தூண்டுவார்கள், அந்த பதவி போட்டிகள் ஏற்படலாம். ஆசையை ராகுனா ஆசையை தூண்டுறது இல்லையா? அப்போ வந்து அந்த இடத்திற்கான பதவி போட்டிகளை தூண்டி விடலாம், அல்லது அந்த அடுத்து யாரை கொண்டு வருதுங்கிற குழப்பம் ஏற்படலாம். அதே போல் பேராசைகளை உருவாக்குவது, சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆசையை உண்டு பண்ணி அது மூலிமா தவறை உருவாக்குவது, கலகத்தை ஏற்படுத்துவது. கலகம்னு சொன்னால் யார் வரணுங்க? சனியும் ராகுவும். இருட்டு யார்? சனி. அப்போ கலகம் ஏற்படுத்துவது அல்லது பழி சுமத்துவது, வீண் பழி சுமத்துவது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கின்ற காரணத்தினாலே நம்முடைய வணக்கத்திற்குரிய அன்பு பெரியோர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நான் கவனமாக இருக்க வேண்டும். கவனம்ன்றது ஒன்றுமே இல்லைங்க, நல்வினை தீவினை தான், அவங்கவுங்க கர்மா. இது யாருக்கும் விதிவிலக்கில்லை. நம்ம கடந்த காலங்களில் நம்ம எல்லாரையும் பார்த்துட்டோம். நித்யானந்தாவை விட ஒரு பெரிய இது நம்ம பார்க்க போகிறதில்ல. அவர் இன்றைக்கி எங்கேயோ போய் டாப்பில் ஹையஸ்ட் லெவலில் உட்காந்துட்டு இருக்கார். அவர் வாங்காத அவப்பெயர்கள் இல்லை. நிறைய நம்ம இன்னும் சொல்லலாம், அந்த சில விஷயங்கள் சொல்ல முடியாது. அப்போ யாருக்கும் இந்த கர்ம வினைகள் யாருக்கும் விதிவிலக்கல்ல என்பதை எடுத்து காட்டுகிறது. அது அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அவங்களும் சிறைக்கு போயிருக்காங்க, எவ்வளோ பேரை சுமந்திருக்காங்க, திருப்பியும் அவங்களே ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்போ இந்த கர்மாங்கிறது யாரையும் விடுவது இல்லை. ஸ்ரீராமரே வந்தாலும் அவரும் காட்டுக்கு போனார், மனைவியை பறி கொடுத்தார். அப்போ அவருக்கும் அந்த கர்மா இருந்து. அப்போது வினைகள் இரண்டு, ஒன்று நல்வினை, இன்னொன்று தீவினை. நம்மளுடைய ஜோதிட ஆராய்ச்சியின் ஒரு பலனாக இந்த நல்வினை இருக்குமேயானால் இதை நம்ம சொன்னது எதுவுமே அங்கே நடக்காது.
வெரி குட், ஓகே, இதை பார்த்துட்டு கிராஸ் பண்ணி இதில் இதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு தள்ளி போயிடுவாங்க. ஒருவேளை அந்த அவங்களுடைய ஜாதகத்தில் ஏதேனும் கிரக அமைப்புகள் அல்லது கோச்சாரமோ அல்லது தசாபுத்தியோ அல்லது கிரக அமைப்புகளோ அல்லது அவயோகி அல்லது லக்ன அசுபர்கள் தசை நடத்துவது, இப்போ ஏதேனும் அந்த மாதிரி கால சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அவர்களுக்கு இது பொருந்திவிடும். அப்போது அவங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தீவினை என்பது வேறொன்றும் இல்லை, கர்மா. அப்போ மூணாவதாக இன்னொரு வினை ஒன்று இருக்குது, அதுதான் செய்வினை. அது மனிதர்களால் உருவாக்கப்படுவது, அதுக்கு வினை அவனே அனுபவிச்சுப்பான், அது வேறு விஷயம். அப்போது அந்த கர்மாவை எப்படி கழிப்பது, அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும், இது கிரக கோளாறா, இது காலத்தின் கோளாறா, அல்லது இது வினைகளின் கோளாறா, இதிலிருந்து இவர்களை எப்படி வெளிக்கொண்டு வருவது, அதற்கான பரிகாரங்கள் என்ன, அதற்கான பிராயச்சித்தங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன, என்ன மாதிரியான யாகங்கள், இல்லை அதை எந்த மாதிரியான மந்திரங்கள், பூஜைகள், இதெல்லாம் அதன் மூலமாக தான தர்மங்கள். ஒரு சில இடங்களில் நம்மளே இப்போ சொல்லியிருக்கிறோம், ரெமடியே சொல்லியிருக்கிறோம். ஒரு இட பூமி தானம் நிச்சயமாக அந்த கர்மவினை கிளியர் ஆகும். அல்லது திருமணத்தை நடத்தி இப்போ 27 பேருக்கு 54 பேருக்கு அப்படின்னு திருமணங்கள் நடத்தி வைப்பது, சமஷ்டி உபநயனம், நிறைய பரிகாரங்கள் இருக்குது. மடத்துக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அப்போ அதை போல் இந்த கர்ம வினைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து சரியாக செய்வீர்களேயானால் நிச்சயம் அதே போல் எப்பேற்பட்ட எதிரிகளுடைய தொந்தரவாக இருந்தாலும் அம்பாளுடைய அனுகிரகம் வாராகி இருக்கிறாள், கவலை வேண்டாம். அன்னை வாராகி இருக்கிறாள், அம்பாளுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அக்டோபர் வரை எச்சரிக்கை தேவை, நிச்சயம் நல்லதே நடக்கும், ஜெய் வாராகி என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, எல்லாம் வல்ல நம் அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை வாராகி தேவிக்கு வாராகி பீடம், வாராகி ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அதற்காக வாராகி ஆலயம் கட்டுவதற்காக இடம் தேடி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய திருப்பணிகள். அப்போது நாங்கள் தேடக்கூடிய இடம் கொடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால், நான் தர சாமி இந்த இடத்துல கட்டிக்கோங்க, நான் உங்களுக்கு வாங்கி தர சாமி, உங்களுடைய இடத்தில் அந்த வாராகி ஆலயம் அமைய வேண்டும் என்று சொன்னால் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அதி அற்புதமான சந்திப்பில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.